ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidamத்திற்கு உங்களை அழைக்கிறோம். இந்த பதிவில் கல்யாணத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது தாமதமான திருமணம், தடைப்பட்ட திருமணம், ஜாதகத்தில் வந்து திருமண யோகம் இருக்கா, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். ஜாதகத்தில் வந்து சார் கல்யாண யோகமே இருக்குதா இல்லையான்னு தெரியல, கல்யாணம் தாமதமாயிட்டு இருக்கு, இப்படி வந்து நிறைய திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து தாமதமாகறதுக்கும் தடையாகிறதுக்கும் நிறைய கேள்விகள், அதுக்கு உண்டான பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து நிறைய வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு சம்மந்தமாக நிறைய கல்யாணங்களும் நடக்கிறது நல்ல விதமாக. அதாவது ஒரு சில பேருக்கு வந்து இப்போ வந்து சில பரிகாரங்கள்லாம் வந்து பண்ணவும் முடியாது, அதுக்குள்ள சூழ்நிலையும் ஏற்படாது. அந்த மாதிரி சார் நம்மளால் பெருசாக ஒன்றும் பரிகாரம்லாம் பண்ண முடியாது, நம்ம வீட்டிலே இருந்த மாதிரி எதாவது பண்ணலாமான்னு நிறைய நான் மறுபடியும் மறுபடியும் நிறைய எபிசோடில் சொல்கிறது அதுதான். வீட்டில் இருந்தபடியே என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது நிறைய சொல்லிட்டு தான் வரேன். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுயம்வர பார்வதி எந்திரம் ஸ்லோகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணாலும் போதும். அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான எந்திரத்தை வாங்கி வச்சு நம்ம வந்து அதுக்கு உருவேற்றி பூஜை பண்ணாலும் சீக்கிரமாக வந்து திருமணம் வந்து கை கொடுக்கும், பெண்ணுக்கோ பையனுக்கோ. இந்த எந்திரத்தை வந்து பூஜை பண்ணும்போது புஷ்பத்தால் பண்ணால் நிறைய புஷ்பத்தை அள்ளி போடணும். குங்குமத்தால் பண்ணாக்கா ரொம்ப கம்மியாக குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். எப்போவுமே குங்கும அர்ச்சனைன்னு சொல்லும்போது ரொம்ப கம்மியாக எடுத்து போடணும். புஷ்பம்னு சொல்லும்போது கை நிறைய எடுத்து போடணும். இதுதான் வந்து அர்ச்சனைக்கு உண்டான ஒரு கான்செப்ட். அதுக்கப்புறமா இந்த அர்த்தநாரீஸ்வரர் வந்து நமக்கு நல்லா தெரியும், சிவனும் பார்வதியும் சேர்ந்து ஒரு பாதி பாதியாக இருக்கிறது. அதே போல் இந்த சம்மோகன கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி ஒரு ராதாகிருஷ்ணர், இது வந்து நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. இந்த ராதாகிருஷ்ணர் சம்மோகன கிருஷ்ணர் இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேலத்துலேருந்து மோகனூர் அப்படின்னு ஒரு 15-20 கிலோமீட்டர் சேலத்துலேருந்து போகணும். இந்த ராதாகிருஷ்ணரை வந்து வணங்க வணங்க, அதாவது இவரை எப்படி ப்ரே பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து நெட்லேயே வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஃபோட்டோஸை வந்து எங்கே சார் போய் தேடுறதுன்னு வந்து கவலைப்பட வேண்டாம். சம்மோகன கிருஷ்ணர்னு போட்டாலே நமக்கு வந்து அந்த கிருஷ்ணர் வந்துடுவார். அதை வந்து நம்ம எடுத்து ஃப்ரேம் போட்டு பூஜை பண்ணலாம். இது ஃப்ரைடே வந்து ஆரம்பிக்கணும் அந்த பூஜையை. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தினமும் சாயந்தரம் வந்து பாலும் கல்கண்டும், பாலை வந்து நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு கல்கண்டு போட்டு இந்த யாருக்கு வந்து கல்யாணம் ஆகணுமோ அவங்க வந்து அந்த பாலை எடுத்துக்கலாம். இது வந்து சீக்கிரமாக, அதாவது கல்யாணம் வந்து சீக்கிரமாக நடக்கிறதுக்கும் ஒரு வழி. அதுக்கு தவிர நல்ல இடம் நமக்கு தேடி வரணும்னு சொல்கிறோம் இல்லையா, நல்ல அருமையான இடம் வரணும் சார், அதான் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிற அற்புதமான இடம் வந்துட்டு நம்ம தேடிட்டு வரோம். நம்ம தேடுற இடமும் கிடைக்கும். இந்த சம்மோகன கிருஷ்ணரை வந்து வணங்க வணங்க, அதே போல் சுயம்வர பார்வதி தேவியை வந்து பூஜை பண்ண பண்ண இது வந்து நமக்கு திருமண யோகத்தை வந்து எவ்வளோதான் ஜாதகத்தில் வந்து கோளாறுகள்லாம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அப்படிப்பட்ட ஜாதக கோளாறுகள், அதாவது கல்யாணத்துக்கு நான் சொல்கிறது, கல்யாணத்துக்கு இந்த கோளாறுக்கு சம்மந்தப்பட்ட கிரகத்துக்கு வந்து நம்ம பூஜை பண்ண தான் போகிறோம். அந்த கிரகம் சரியில்லை, இந்த கிரகம் சரியில்லைன்னா நம்ம வந்து நவகிரகத்தை வழிபட போகிறோம். அதை தவிர இந்த சம்மோகன கிருஷ்ணரை வணங்கி வர உடனடி திருமணம், திருமணத்தில் வந்து தடை இல்லாமல் நல்ல இடமா தேடி வர்றது, இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு திருமண வைபவம் நடத்தி வைக்கக்கூடிய சம்மோகன கிருஷ்ணர், ராதா கிருஷ்ணர் பாதி பாதி. அதாவது நம்ம ஏன் அர்த்தநாரீஸ்வரர் வந்து நம்ம சொல்கிறோம்னா, அர்த்தநாரீஸ்வரர் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் எப்படி இருப்பாருன்னு. அதே போல தான் இந்த பாதி பாதி, அதாவது பெண்ணும் ஆணும் பாதி பாதி, ராதையும் கிருஷ்ணனும் சேர்ந்து இருப்பாங்க. இவரை வணங்கி வர வர திருமணம் நல்ல விதமாக கை கூடி வரும். இந்த மாதிரி நல்ல கருத்துள்ள நல்ல பயனுள்ள பதிவுகளாக அந்த பதிவுகளோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.